பாலை ரமேஷ் அவர்களே, முத்துப்பாண்டி அவர்களே, பொன்னுசாமி அவர்களே, திருமலையப்பன் அவர்களே, பீர் முகமது அவர்களே, காளி முருகன் அவர்களே, பிரேவின் அவர்களே, சார்லஸ் பிரேம்குமார் அவர்களே, ஐயப்பன் அவர்களே, சிவந்தி மகா ராஜேந்திரன் அவர்களே, செல்வகணபதி அவர்களே, சையது சுல்தான் சம்சுதீன் அவர்களே, சந்திரசேகர் எம்சி அவர்களே, கிருஷ்ணன் அவர்களே, மண்டல செயலாளர்கள் சண்முகவேல் அவர்களே, எஸ் கருப்புசாமி அவர்களே, அன்பு அங்கப்பன் அவர்களே, பகுதி கழகத்துடைய ஆளுநர் செயலாளர்கள் காந்தி வெங்கடாச்சலம் அவர்களே, மோகன் அவர்களே, எஸ் முருகன் அவர்களே, சக்திகுமார் அவர்களே, ஜெனி அவர்களே, சின்னதுரை அவர்களே, சாய்நாத் அவர்களே, சண்முக குமார் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர்கள் லட்சுமண பெருமாள் அவர்களே, பி சேகர் அவர்களே, பேரூர் கழக செயலாளர்கள் கே சங்கர் அவர்களே, சின்னதுரை அவர்களே. இவ்வளவு பேர் இங்கேதான் படிச்சோம். இருந்தாலும் இந்த பெயர் வராதவங்க இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அம்மா, எடப்பாடியுடைய உண்மை தொண்டர்களே, தோழர்களே, பொறுப்பாளர்களே, இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும், இந்த அரங்கில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும், பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நல்ல ஒரு அற்புதமான கூட்டத்தை திருநெல்வேலி மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக நம்முடைய அன்பு சகோதரர் தஞ்சை கணேசராஜா அவருடைய ஏற்பாட்டு பேரில் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்கள் என்னையும் அருமையன் அருணாச்சலம் அவர்களை அனுப்பியிருக்கிறார். எல்லா மாவட்டத்திலையும் கலாயாவுக்கு போறவங்க, நாங்க இன்னைக்கு ஆரம்பத்துல நீலகிரி மாவட்டத்தை ஆரம்பிச்சு கன்னியாகுமரி முடிச்சுட்டு இங்க வந்திருக்கோம். எல்லா பக்கமே எப்ப பார்த்தாலும் நாங்க தலை மாவட்டத்தில் தலைவர்கள் பேசிட்டு இருக்கோம். நாங்க தான் ஒரு மொழி மொழி கண்டிப்பா ஒரு பேரூராட்சி கழக செயலாளர்கள், ஒரு பகுதி செயலாளர், ஒன்றிய செயலாளர்கள் பேசினா தான் நமக்கு அவங்க என்ன சொன்னாலும் தெரியும் சொல்லி அந்த வாய்ப்பை கொடுத்தோம். அதே போல இன்னைக்கு மாவட்ட செயலாளர் மட்டும் பேசி நாங்க பேசிடுவோம். இருந்தாலும் கூட நாங்க போடக்கூடதுலாம் இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள், நிர்வாகிகள், முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் பேசக்கூடிய வாய்ப்பு கொடுத்தோம். அந்த வாய்ப்பு கொடுத்தது ஆரோக்கியமானதுதான். ஆனால் அதே வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன சொல்றேன்னா ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு பத்திரிகை இத்தனை ஊடக நண்பர்கள் இருக்காங்க, எந்த கூட்டத்தையும் இவ்வளவு அளவு பண்ணல. மாவட்ட பச்சை கணேசராஜா தான் இத்தனை நம்ம ஆளுங்க மறைச்சிட்டு போற அவங்க தான் நிறைய நிற்கிறாங்க. அது ஆரோக்கியம், மாற்று கருத்து இல்லை. எல்லா கூட்டத்திலையும் ஒரு கேமராமேன், ஒரு போட்டோகிராஃபர் இல்லை. ஆனா திருநெல்வேலி அதுக்கும் அதிகமான வாய்ப்பு கொடுத்தீங்க. நம்ம கட்சிக்கார தொண்டர்கள் நிறைஞ்சு வருகிறாங்க. நல்ல ஆரோக்கியமான கூட நடந்திருக்கு, மாற்று கருத்தெல்லாம் கிடையாது.
எந்த கருத்தா இருந்தாலும் இது நம்முடைய குடும்பம். குடும்பத்துல அண்ணன் தம்பிகளுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா சின்ன சின்ன சச்சரவு வரும். அதுக்கப்புறம் ஒற்றுமையா இருப்போம். எப்படி சச்சரவு வந்து திரும்ப ஒற்றுமையா எழுச்சியாக அம்மா தலைவர் கட்டுப்பாட்டுடன் எடப்பாடி கூட்டம் நடத்துறோம் இல்ல, அதுதான் அதிமுக. அங்கதான் நம்ம தொண்டர்கள் நிக்கிறாங்க. என்ன சச்சரவு இது வந்தாலும் இது எங்க குடும்பம், நாங்க அண்ணன் தம்பியும், நாங்க அதுக்கப்புறம் எங்களுக்கு எதிரி திமுக என்று இந்த கூட்டத்தை சிறப்பான முறையில் மாவட்ட செயலர் நடத்துற மாவட்ட செயலர் நான் பாராட்டுறேன். எப்படின்னா அவரும் பேசும்போது சில வேற வேற கருத்துக்கு போற நினைச்சு, ஆனா பக்குவமான ஒரு பேச்சு. உண்மையிலுமே நான் இங்க வந்து பேசிட்டு இருக்கும் கூட அவரை பத்தி நான் வேற மாதிரி நினைச்சிருந்தேன். ஆனா இங்க வரும்போது பாத்தீங்கன்னா மாவட்ட செயலருடைய பக்குவம் அது அப்படிதான் ஒரு மாவட்ட செயலர் இருக்கணும். எதா இருந்தாலும் முன்னாள் மாவட்டம் சொல்றாரு சொல்றது சொல்றதை நான் ஏத்துக்கிறேன், நல்ல ஆரோக்கிய கருத்தை ஏத்துக்கிறேன், அப்படி செயல்படுவோம்னு சொல்லி இருக்காங்க. அதே போல அருமை தம்பி நிறைய பேர் நல்லா ஆர்வமா இருக்கீங்க, நல்ல மாற்று கருத்து இப்படிதான் நம்ம கட்சிக்கு வேணும், இப்படிதான் நம்ம தம்பிக்கு வேணும், மாற்று கருத்துல இல்ல. இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம திமுக கிட்டையும் ஓட்டு வாங்குறதுக்கு காமிக்கணும். இப்ப வந்து முன்னாள் மாவட்டத்தில் ஒரு கருத்து சொல்லிட்டார், ஓகே, அந்த கருத்துக்கு நான் அப்பவே வந்து முன்னாள் இருக்கிற பகுதி செயலாளர்கள் எல்லாருமே எனக்கு காமிச்சிட்டாங்க, நாங்க என்னென்ன ஓட்டு வாங்கி சேர்த்து சொல்லி மாற்று கருத்து இல்லை. அதே போல சேலத்துக்கு வந்து அவர் பொதுச் செயலாளர் தேடி கொடுத்தால் போய் தான் ஆகணும், அதுவும் மாற்று கருத்து இல்லை. ரெண்டு கருத்தும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னன்னா அண்ணனை வந்து இது எங்கிட்ட சொல்லியிருக்கலாம், ஓகே பேசிட்ட காரணம் பேசும்போது சொல்லி தான் பேசினார், இது யாரும் சங்கடப்படாதுன்னு சொல்லி அவரும் பேசினார். மாவட்ட செயலாளர் பெருசா எடுத்துக்கல, அவங்க நேரத்துல பிரச்சனை எல்லாம் போகும்போது மற்றவங்களுக்கு அந்த வேலையே இல்லை, அப்படிதானே? ஆகவே நம்ம வந்து என்னன்னா எது வேணாலும் நீங்க எழுதி கொடுக்கலாம், பேசலாம், மாற்று கருத்து இல்ல. என்னன்னா இப்ப இவ்வளவு தூரம் பத்திரிகை வாய்ப்பு கொடுத்துருக்கோம். ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு சில ஊடகங்களை தவிர நம்ம பத்திரிகை எந்த பத்திரிகை அண்ணா திமுக வச்சுதான் பத்திரிகை ஓடிட்டு இருக்கு. சாயங்காலம் நாலு பேர் கூட நம்ம திட்டுறது மட்டும்தான் வேலை. இந்த கட்சி அப்படி போயிடுச்சு இப்படி போயிடுச்சுன்னு சொல்லி நம்மளை வச்சுதான் டிவியே ஊடகமே ஓட்டுறாங்க. இன்னைக்கு திமுக எவ்வளவு பிரச்சனை யாராவது பேசுறாங்களா? இன்னைக்கு ஆட்சி எப்படி நடந்துட்டு இருக்குது, எவ்வளவு பிரச்சனைகள், மக்கள் எப்படி இருக்காங்க, அதை பத்தி ஏதாவது பேசுறாங்களா ஊடகங்கள்? இல்ல. ஒரு சில ஊடகங்கள் மேக்சிமம் ஊடகங்கள் பாத்தீங்கன்னா போட்டிருப்பாங்களா இன்னைக்கு அப்படி சண்டை இப்படி சண்டை. ஆனா அதுக்கப்புறம் ஆரோக்கியம் அண்ணா திமுக தொண்டர்கள் ஒற்றுமை இருந்த கூட்டம் நடத்துறாங்க, யாராவது போடுவாங்களா? எந்த டீ போடுறது போட்டவே மாட்டாங்க. நீங்க என்ன பாருங்க, இங்க சண்டை போட்டாங்க, தள்ளுனாங்க, இப்படி இறந்து அதான் போடுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒற்றுமையாக இருந்து மாவட்டத்தில் ஆரோக்கியமா பேசினார், எல்லாம் ஒன்னா சேர்ந்து நாங்க அண்ணா திமுக தொண்டர்கள், நாங்க கட்டுக்கோப்பாடு இருப்போம். அண்ணா திமுக ரெண்டு கோடி தொண்டர்கள் கொண்ட இயக்கம், கட்டுக்கோப்பான இயக்கம். இந்த இயக்கம் சாதாரண இயக்கமா? புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அற்புதமான நேரத்தை ஆரம்பிச்சார். இன்னைக்கு கருப்புசாமி பாண்டியன் அண்ணன் கூட எல்லாம் எங்க தந்தை பயணிச்சிருக்கேன், நானும் அவரோட பயணம், எனக்கு பெருமை. அதெல்லாம் சாதாரண இயக்கம் கிடையாது. ஐம்பத்தி மூணு ஆண்டுகள்ல முப்பத்தோரு ஆண்டுகள் ஆளுங்கட்சியா இருந்திருக்கிறோம். அதிகமான திட்டங்கள் கொடுத்தது அதிமுக, அதிகமான திட்டங்கள் கொடுத்தது தமிழ்நாட்டுடைய உரிமையை மீட்டெடுத்தது அதிமுக. முல்லை பெரியார் பிரச்சனை, கச்சத்தீவு பிரச்சனை, இலங்கை தமிழர் பிரச்சனை, காவிரி பிரச்சனை என்று உரிமைகளை மீட்டெடுத்த அதிமுக உரிமைகளை விட்டுக் கொடுத்தது திமுக. இவ்வளவு பெரிய இயக்கம் இது. ஐயோ, நான் கொட்டு கட்டுக்கோப்பா இருப்போம், திமுக நினைக்கிறது நடக்காது. நாங்க என்னதான் இருந்தாலும் நாளைக்கு களத்திலிருந்து எடப்பாடி முதலமைச்சர் இருப்பதற்கு இந்த திருநெல்வேலி மாவட்டம் அஞ்சு தொகுதி வெல்வோம் என்று சிறப்பான முறையில் தொடர்ந்து கூட்டம் நடத்தி கொடுக்கிற அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. என்ன வந்தாலும் சிறப்பா இருக்குங்க. இந்த பிரச்சனை இதோட மறந்துருங்க. அதை வந்து மாவட்டத்தில் யாரும் முன்னாள் மாவட்டத்தில் கருத்தா பாண்டியன் இருக்காங்க, அவங்க ரூம்ல வச்சு பேசிக்குவாங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இதுக்கு இந்த சப்ஜெக்ட் இதுக்கு அப்புறம் இதோட முடிஞ்சு போச்சு. ரொம்ப கட்டுக்கோப்பான இயக்கம். அதுக்கு சிறப்பான முறையில் உத்தரவு கொடுத்த அத்தனை தம்பிகளுக்கும் பொறுப்பாளர் அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இதுதான் அதிமுக. ஓகே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஏன்னா ஊடக நண்பர்களுக்கு நான் உள்ள அவங்க வந்து நிறைய ஊடகங்கள் மிரட்டப்படுறாங்க, திணிக்கிற சில கருத்து திணிக்கிறாங்க. பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதிமுக எப்படி இருக்கு? எடப்பாடி தலைமையில வீறு நடை போடுது. அது யாராவது இருக்காங்களா? இல்ல இல்ல நீங்க அப்படி இருக்கு, நீங்க அப்படி இருக்குன்னு சொல்றாங்க. ஓகே, இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தல் வேறு, சட்டமன்ற தேர்தல். நாடாளுமன்ற தேர்தலில் கருத்தாம பாண்டியன் சொன்னார்ல, ஆனா என்ன சொன்னாங்க? எண்பதுல ரெண்டு தொகுதி தான் ஜெயிச்சது தலைவர் இருக்கும் போது. சிவகாசியும் கோபிச்செட்டிப்பாளையம் இன்னைக்கு அது விருதுநகராகவும் ஈரோடாகவும் மாறிடுச்சு. அந்த தொகுதியை முப்பத்தி எட்டு திமுக ஜெயிச்சாங்க. உடனே ஆட்சி கலைச்சாங்க இந்திரா காந்தி அம்மையாரும் அன்னைக்கு இருந்த திமுக தலைவர்கள் சேர்ந்து ஆட்சி கலைச்சு. அதுக்கு பின்னால் அதுக்கு பின்னால் நாலு மாதம் தேர்தல் நடந்தது. நாலு மாதத்துல தேர்தல் நடந்தது, சட்டமன்ற தேர்தல். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மீண்டும் வெற்றி பெற்று முதலமைச்சராக வந்தார். அதிமுக சரித்திரம். அதிமுக பொறுத்தளவுக்கு அதிமுக பொறுத்தளவுக்கு நீங்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு தோல்வி வெற்றியாய் பிறந்தால் அதுக்கப்புறம் மிகப்பெரிய வெற்றி அதிமுக பெறும். இதுதான் பார்த்து சரித்திரம். ஆனால் திமுக ஒரு தடவை வெற்றி பெற்றால் அதுக்கப்புறம் மிகப்பெரிய தோல்வியை திமுக பெறும். இது சரித்திரம். நீங்க நினைச்சீங்க, நான் வந்து எண்பது பத்தி பேசினேன். அதுக்கு மேல தலைவர் மறைந்த பின்னால் நல்லா பேசுறாங்க. எண்பத்தி ஒன்பதுல விருதுநகர் திமுக வந்தாங்க. தொண்ணூத்தி ஒண்ணுல இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதி என்ன திமுக ஜெயிச்சது, ரெண்டு தான் திமுக ஜெயிச்சாங்க. முப்பத்தி ரெண்டு இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதி மிகப்பெரிய வெற்றி. அதே போல பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதுக்கு பின்னால் தொண்ணூத்தி ஆறுல அப்பதான் சன் டிவி ஆரம்பிச்சாரு. இவங்க என்னென்ன போட்டாங்க தெரியும் உங்களுக்கு. அந்த நேரத்துல வெற்றி வாய்ப்பை இழந்தோம். அதுக்கப்புறம் அதிமுக அவ்வளவுதான் பேசுறாங்க, இதே கூட அங்க பேசுறாங்க. அதுக்கு பின்னால் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மீண்டும் அம்மா அவர்கள் புரட்சி எம்ஜிஆருடைய ஆட்சி அமைத்தார்கள், அற்புதம் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தார்கள். அதுக்கு பின்னால் திமுக ரெண்டாயிரத்தி ஆறுல மைனாரிட்டி திமுக ஆட்சி தான். திமுக வர வேண்டும் என்று மக்கள் ஓட்டு போடல, மைனாரிட்டி திமுக ஆட்சி தபால் ஓட்டு தான் நீங்க நிறைய பேர் ஜெயிச்சாங்க.
உங்களுக்கு தெரியும். இங்க கூட இப்ப நைனா இருக்கும், தபால் தான் போச்சு தெரியுங்களா? திருநெல்வேலி தபால் தான் நிறைய தொகுதி போச்சு. அதுக்கு பின்னால் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல ஒரு இடைத்தேர்தல் நடந்தது. பின்னகர் எல்லாம் வந்திருப்பாங்க, பின்னகர் இடைத்தேர்தல். அந்த தேர்தலில் இடைத்தேர்தல் திமுக என்ன பண்ணுவாங்க தெரியும். திமுக முதல்ல ஜெயிச்சாங்க, ரெண்டாவது பாமக, மூணாவது அண்ணா திமுக. அப்ப முக அலைகள் சொன்னாங்க அண்ணா திமுக அவ்வளவுதான் அழிஞ்சிருந்தாங்க. அதுக்கு பின்னால் தான் கோயம்புத்தூர் செம்மொழி மாநாடு நடந்தது. அதுக்கு பின்னால் நான் அம்மா இப்ப கொடநாட்டுல இருந்தாங்க, நான் மாவட்ட செயலர் எம்எல்ஏ போம். ஒரு அம்மாவுக்கு ஒரு நோட்டு வச்சோம், அம்மா கொடுங்க ஆர்ப்பாட்டத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஆர்ப்பாட்டத்துக்கு நானே வரேன். கோயம்புத்தூர் வந்தாங்க. கோயம்புத்தூர் ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்த அம்மா தலைமையில தமிழ்நாடு திரும்பி பார்த்தது. அப்பதான் அண்ணா திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும் சொல்லி ரெண்டாயிரத்தி பத்துல பத்திரிகைகள் எழுதினாங்க. அதுக்கப்புறம் திருச்சியில் ஒரு ஆர்ப்பாட்டம், மதுரையில் ஒரு ஆர்ப்பாட்டம், அதுக்கப்புறம் அம்மா கோட்டைக்கு வந்தாங்க. இது சரித்திரம். அன்னைக்கு பாத்தீங்கன்னா அப்படி எழுதுன ரெண்டாயிரத்தி பதினொன்று அம்மா அவர்கள் நல்ல கூட்டணி அமைத்தார்கள். இருநூறு தொகுதி வெற்றி பெற்று அம்மா முதலமைச்சர் வந்தார். ஆகவே அதிமுக பொறுத்தளவுக்கு நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் இருந்தாலும் கூட நாம் இந்த தேர்தலிலே, நாடாளுமன்ற தேர்தலிலே நாம் வாங்கின வாக்குகளை திரும்பி பார்க்க வேண்டும். ஆகவே இந்த கட்சி தான் நமக்கு இத்தனை வாய்ப்புகள் கொடுத்தது. ஏன்னா இந்த மாவட்டத்தில் தலைவர்கள் அதிகமா இருக்கிறாங்க. மேலே பாத்தீங்கன்னா அவ்வளவு முன்னாள் மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பெரிய தலைவர், வரிசையில் பூரா பெரிய பெரிய தலைவர் இந்த கூட்டத்தை இந்த கூட்டத்தில் பார்க்கிறோம். ஆகவே அதே போல இந்த கட்சி சாதாரண கட்சி அல்ல, மிகப்பெரிய கட்சி, இவ்வளவு திட்டங்கள் கொடுத்த கட்சி. அது மட்டுமல்ல, இந்த கட்சி தான் நமக்கு இந்த பதவிகளை கொடுக்குது. இருக்கு அத்தனை பேருக்கு இந்த பொறுப்பு இருக்குது. மாவட்ட செயலாளருக்கு மட்டும் பொறுப்பு இல்லை, மாநில செயலாளருக்கு மட்டும் பொறுப்பு கிடையாது. உங்க அத்தனை பேருக்கு ஒரு கிளை செயலாளருக்கு பொறுப்பு இருக்குது, ஒரு பிரதிக்கு பொறுப்பு இருக்குது, ஒன்றிய செயலாளருக்கு பொறுப்பு இருக்குது, பேரூராட்சி செயலாளருக்கு பொறுப்பு இருக்குது, பகுதி செயலாளருக்கு பொறுப்பு, எல்லாத்துக்கும் பொறுப்பு இருக்குது. இந்த கட்சியில ஒரு கிளை செயலாளராகவே பெருமை. அந்த காலத்துல பார்த்துக்கிறோம், ஒரு கிளைச்செயலாளர் பிரதிக்கே பெரிய போட்டி இருக்கும், மிகப்பெரிய போட்டி இருக்கும் அந்த பதவிக்கு வர்றதுக்கு. இந்த கட்சியில அந்த எந்த பதவி தான் பெருமை, இந்த பதவியை இந்த கட்சி கொடுக்குது. இந்த கட்சிக்கு விசுவாசமா இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலு அம்மா அவர்கள் முதலமைச்சராகும் பொழுது பெரிய கூட்டணி அன்னைக்கு தேமுதிக பல்வேறு கூட்டணி இருந்தாங்க. அதுக்கு முன் பின்னால் உள்ளாட்சி தேர்தல் வந்து பண்ணாங்க அமைச்சர். உள்ளாட்சி தேர்தல் வரும் பொழுது அம்மா வந்து எல்லா கூட்டணியும் சொல்லிட்டாங்க, நாங்க நம்ம அன்போட பிரிச்சுக்கலாம், டீசெண்டா நம்ம பிரிச்சுக்கலாம், எங்களுடைய தொண்டர்களுக்கு நிர்வாகிகளுக்கு நான் வாய்ப்பு கொடுக்கணும், உள்ளாட்சியில நாங்க தனியா போட்டி போடணும்னு சொல்லி எல்லா கட்சியும் விட்டு பெரிய கூட்டணி விட்டு தனியா தான் அன்னைக்கு அண்ணா நிக்குது. நமக்கு ஞாபகம் இருக்கும். அன்னைக்கு அம்மா எல்லாத்துக்கும் வாய்ப்பு தரணும், கஷ்டப்பட்ட தொண்டர்களுக்கு வாய்ப்பு தரணும் என்று ரெண்டாயிரத்தி பதினொன்று உள்ளாட்சி தேர்தலில் ஒரு லட்சம் பேருக்கு மேல பச்சைகள் கையெழுத்து போட வாய்ப்பு கொடுத்தார்கள். மேயராக, சேர்மனாக, பஞ்சாயத்து தலைவராக, பேரூராட்சி தலைவராக, டிஸ்ட்ரிக்ட் சேர்மனாக, கவுன்சிலராக ஒரு லட்சம் பேருக்கு வாய்ப்பு தந்து புரட்சி தலைவர் அம்மா இந்த கட்சி அண்ணா திமுக.
அதுக்கு பின்னால் கூட்டுறவு சங்க தேர்தல் வந்தது. கூட்டுறவு சங்க தேர்தல் எப்பவுமே திமுக காங்கிரஸ் தான் வருவாங்க. அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு அம்மா அவர்கள் ரெண்டு லட்சம் பேருக்கு மேல வாய்ப்பு கொடுத்தாங்க. வச்சுக்க கையில போட வாய்ப்பை கொடுத்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். எல்லா அண்ணா வந்தாங்க. பத்து வருஷம் தொடர்ந்து எடப்பாடி அந்த வாய்ப்பு கொடுத்தார். இந்த அண்ணா திமுக கொடுத்தது, அதை மறக்க கூடாது. அது நம்ம விசுவாசமா இருக்கணும். இன்னைக்கு நான் இருக்கிறேன்னா நான் ஒரு ஒரு மாவட்ட செயலாளர், தலைமை செயலாளர், நான் இருக்கிற இடத்துல ஒரு பூத் இருக்கும். எந்த சூழ்நிலை வந்தாலும், நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, கூட்டணி இருந்தாலும் இல்லாட்டியும் அந்த பூத்துல அந்த பகுதியில் நான் தான் ரோடு போட்டுருப்பேன், பைக் போட்டு கொடுத்துருப்பேன், நல்லது நடந்து போயிருப்பேன். அந்த பூத்துல அதிகமான ஓட்டுகள் வாங்க வேண்டும். இப்படி இருக்கீங்கன்னா ஒரு தலைவர் இருக்கிறீங்க. அதே போல பாத்தீங்கன்னா இன்னைக்கு மாவட்ட பொறுப்பு சார்பணி பொறுப்பு கிளைச்சர் உங்க பூத்துல சொந்த பூத்துல அதிகமான ஓட்டு வாங்கி தரணும். நல்லது நீங்க தான் பார்த்துருப்பீங்க. ஆகவே அதுல கவனமா இருக்கணும். அதுல கவனமா இருந்தாலே இந்த மாதிரி சரிவு வராது. இந்த மாதிரி சரிவு வராது. அதுக்கு தான் இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம். நமக்குள்ள இருக்கிற பிரச்சனையெல்லாம் மறந்துட்டு ஒற்றுமையா இருக்கணும். ஒற்றுமையா இருந்தால் நம்ம வீழ்த்ததுக்கு ஆளே கிடையாது. நமக்கு பாத்தீங்கன்னா சில பதவிகள், இப்ப நான் இருக்கிற மாவட்ட செயலாளர் இருக்க, தலைமை செயலாளர் இருக்க, அமைச்சரா இருந்தேன். எனக்கு பின்னாலே யாராவது வருவாங்க, அது ஆரோக்கியம். எனக்கு பின்னாடி ஒருத்தர் வருவாங்க. அப்ப நான் என்ன பண்ணணும்? இந்த கட்சிக்கு நான் விசுவாசமா இருந்தேன், அந்த கட்சிக்கு விசுவாசம் இருக்கணும். பதவி இருந்தா மட்டும் தான் விசுவாசமா இருக்கக்கூடாது, பதவி இல்லாம விசுவாசமா இருக்கணும். ஆகவே எல்லாரும் ஒற்றுமையா இருந்து பாடுபட்டு அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்து எடப்பாடி முதலமைச்சர் வந்தா தான் ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக முடியும். நீங்க காவல்துறை இருக்கும்போது நம்ம எப்படி கட்டுக்கோப்பா இருந்தாங்க, சுதந்திரமா வேலை செஞ்சாங்க. ஆட்சி எப்படி நடந்தது, காவல்துறை எப்படி இருந்தது, சட்டம் எப்படி இருந்தது, எப்படி இருக்கு? எல்லா பயிரோட எந்த திட்டம் வரல. எல்லா திட்டம் எடப்பாடி கொண்ட திட்டங்கள், எடப்பாடி நிதி ஒதுக்கிற திட்டங்கள். இன்னைக்கு மூன்றரை வருஷம் முடிச்சிட்டாங்க. திமுக ஆட்சி ஒண்ணுமே நடக்கல. இந்த திருநெல்வேலிக்கு மட்டும் கூட்டு கொண்ட திட்டங்கள், ஸ்மார்ட் சிட்டி திட்டம், எத்தனை திட்டங்கள் நாம் கொடுத்தோம்? எடப்பாடி உத்தரவிடுங்க உள்ளாட்சித்துறை மூலியமாக. ஆகவே எத்தனையோ திட்டங்கள் வந்து எடப்பாடி அன்னைக்கு இதுவரையிலும் அதிகமான திட்டங்கள் தந்தது அம்மா அவர்கள், எடப்பாடி அண்ணா திமுக. ஆக மீண்டும் ஆட்சி எடப்பாடி முதலமைச்சர் வந்தாதான் நம்ம எல்லாத்துக்குமே தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்ல திட்டங்கள் வரும். நமக்கு எல்லா வகையான வாழ்வு இந்த வேஷ்டி எல்லாத்துக்கும் வெற்றி கிடைக்கும். ஆக நமக்கு ஒற்றுமை தான் முக்கியம். நமக்கு எதிர் திமுக அண்ணன் தம்பி, ஒரு குடும்பத்திலேயே அண்ணன் தம்பி இருந்தா பிரச்சனைகள் வரும், மாற்று கருத்து இல்ல. அதை பேசி சரி பண்ணி நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆகவே கண்டிப்பாக வருகின்ற தேர்தலில் இந்த அஞ்சு தொகுதி இதுக்கு நாம் ஜெயிச்சிருக்கோம். இங்க இருக்கக்கூடிய அஞ்சு தொகுதி, இதுக்கு மேல பத்து தொகுதி அண்ணன் சொன்னது கூட தென்காசி மாவட்டம் பிரிஞ்சிருச்சு. ஆகவே இந்த அஞ்சு தொகுதியும் நாம் வெற்றி பெற வேண்டும். அதுக்கு மாநகரக்கூடிய ரெண்டு தொகுதிகள் உறுதியா வெற்றி, எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்களை பார்த்ததே எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, எனக்கு அதனால நம்பிக்கை இருக்கிறது.
நீங்க எல்லாம் எங்களுக்கே பாடம் எடுக்கக்கூடியவர்கள். இங்க இருக்கிறவங்க எல்லாம் தெரியும், நீங்களும் தெரியும், நல்லா அனுபவம் வாய்ந்தவர்கள், ஆகிய திட்டம் போட்டு பணியாற்றக்கூடியவர்கள். இந்த கருப்புசாமி பாண்டியர்களா இருக்காருன்னா நமக்கெல்லாம் பெருமை. இவங்க கூட்டத்தில் வந்து இப்படி பேசுறாருன்னா ஒரு பெருமை, மாற்று கருத்து. ஆகவே இன்னைக்கு எல்லாரும் மூத்தவர்கள், இன்னைக்கு இருக்கிற பூரா மூத்தவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள். ஆகவே நாம இப்ப வந்து இளைஞர்களை அரவணைச்சு கொண்டு போகணும், இளைஞர்களை அரவணைக்கணும், மூத்தவர்களுக்கு எல்லாம் பெரிய வாய்ப்பு கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும். ஆகவே இளைஞர்களுக்கும் அதே போல நம்முடைய கட்சி அம்மா வளர்த்த கட்சி, சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆகவே இந்த கட்சியில இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா உறுப்பினர் அட்டை, உறுப்பினர் அட்டைக்கு இன்னைக்கு பொறுப்பாளரை போட்டிருக்காங்க. கருத்தா பாண்டியன் அமைச்சர் தான் சொல்றோம். உறுப்பினர் அட்டை நீங்க எல்லாத்துக்கும் கொடுத்துருப்பீங்க. பேசும்போது தம்பி சொன்னா தொண்ணூத்தி எட்டு சதவீதம் கொடுத்துருன்னு சொன்னாங்க. யாராவது கொடுக்காமல் இருந்திருந்தா ஒன்றிய செயலாளர் கிளை செயலாளர்கள் கொடுக்காமல் இருந்தா உடனே கொடுத்துருங்க. உறுப்பினர் அட்டையை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும், உறுப்பினர் எவ்வளவு சேர்த்துருக்கீங்க ஒரு ஒன்றியத்துல ஒரு கணக்கு போட்டுருங்க. அந்த கணக்கு நீங்க வீட்டுக்கு போய் பாருங்க, எடுத்து பாருங்க, ஞாபகம் இருந்தா பாருங்க. ஒரு தொகுதியில் எவ்வளவு உறுப்பினர் அட்டை சேர்த்துருக்கீங்க. ஆனா உறுப்பினர் இடத்துல உறுப்பினர் இருக்காங்க, நாடாளுமன்றத்தில் எவ்வளவு ஓட்டு வாங்கிருக்கீங்க, ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்க. நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு எவ்வளவு ஓட்டு நீங்க வாங்கிருக்கீங்க, ஒரு கிளையில் எவ்வளவு ஓட்டு வாங்கிருக்கீங்க, எவ்வளவு உறுப்பினர் இருக்காங்க, ஒன்றியத்தில் எவ்வளவு ஓட்டு வாங்கிருக்கீங்க, எவ்வளவு உறுப்பினர், நீங்களே கலாய்வு பண்ணி சுய ஆய்வு பண்ணுங்க, தெரியும். அப்ப உறுப்பினர் அட்டையை நீங்க நிறைய உறுப்பினர் சேர்த்திருக்கீங்க, அதை கொடுத்து அந்த உறுப்பினர் அட்டை வாங்கி பாக்கெட்ல வச்சாங்கன்னா உணர்வு வந்துடும். இந்த கட்சியில் நான் இருக்கிறேன், அண்ணாதிமுக கட்சியில் நான் இருக்கிற உணர்வு வரும். ஆகவே உறுப்பினர் அட்டையை நம் பொதுச்செயலாளர் சொல்லியிருக்காரு, எல்லாத்துக்கும் சேர்த்து யாரும் வங்கி வாங்கி கூடாது, முழுமையாக சேர்க்கப்பட வேண்டும். அதுக்கு பின்னால் நிறைய காலிய கிளைச்செயலாளர் இருப்பாங்க, செயல்படாமல் இருந்தால் அதெல்லாம் மாவட்ட செயலாளர்கள் பரிந்துரை பண்ண காலியாக பொறுப்பு உடனடியாக நீங்கள் பரிந்துரை பண்ண பண்ணலாம் என்ற மாற்று கருத்து. இப்ப இருக்கிற சூழ்நிலையில இன்றைக்கு பொதுமக்கள் தயாராக இருக்காங்க, பொதுமக்கள் தயாராக இருக்கிறார்கள். எதுக்கு? இது ஆட்சி இருக்கக்கூடாது, திமுக ஆட்சி இருக்கக்கூடாது. திமுக ஆட்சி மூன்று வருடம் என்ன நடக்கல? சொத்து வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு, பால் உயர்வு, கட்டுமான பொருட்கள் உயர்வு, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, எங்க பார்த்தாலும் கஞ்சா வைக்கிறான். இந்த ஆட்சி இருக்கக்கூடாது. இன்னைக்கு ஏழைகள், நடுத்தர வர்க்கம், அதே போல தொழில் முதலாளிகள், தொழில் முதலீட்டாளர்கள், இன்றைக்கு விவசாயிகள் திமுக எப்பவுமே ஓட்டு போடக்கூடிய அரசு ஊழியர் கூட இந்த ஆட்சி வேண்டாங்கிறாங்க. ஒரே குரலாக, ஒட்டுமொத்த குரலாக தமிழ்நாடு முழுவதும் அற்புதமான ஆட்சி நடந்து விவசாய குடும்பத்தில் பிறந்த ஏழு கோடி சதவீதம் இடஒதுக்கீடு தந்தார். எல்லாம் நீட் நீட் ஏமாத்துறாங்க.